கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். வில்டர்னஸ், வனாந்தரம். வனாந்தர பாதை உலக பிரகாரமா மிகவும் கடினமான பாதை. பயங்களையும் தவிப்புகளையும் தனிமைகளையும் உணர்கிற பாதையா காணப்படுகிறது. ஆனால் கர்த்தர் இந்த பாதை வழியாக நம்மளை வழிநடத்தி கொண்டு போகிறவரா காணப்படுறாரு. ஆனா கிறிஸ்துவ நம்மளும் நம்ம கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கதான் விரும்புகிறோமோ இல்லையா, வனாந்தர பாதை வழியா வருகிறதுக்கு நம்ம யாரும் விரும்புகிறதே கிடையாது. அப்புறம் ஏன் கர்த்தர் இந்த வனாந்தர பாதைகளை நம்மளுடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறார்? அதோடைய காரணத்தை உபாகமம் எட்டாவது அதிகாரத்துல நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது வசனமும் மூணாவது வசனமும். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீ கை கொள்ளுவாயோ கை கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கும் உன்னை இந்த நாற்பது வருஷம் அளவும் வனாந்தரத்திலே நடத்தி வந்த எல்லா வழியையும் நினைப்பாயாக. அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கும். இந்த வனாந்தர பாதை வழியா கர்த்தர் அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். நமக்கு தாழ்மையை கற்றுக் கொடுக்கிறார். நம்மளுடைய இருதயத்தின் நினைவுகள் என்ன என்பதை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். கர்த்தரை பற்றும் விசுவாசத்தினாலதான் நம்ம பிழைக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கிறார். நம்ம அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறோமா இல்லையா என்பதை சோதித்து அறிகிறார் இந்த வனாந்தர பாதைகள்ல. இந்த வனாந்தர பாதைகள்ல அநேக பரிசுத்தவான்கள் போயிருக்காங்க. மோசே, தாவீது, இயேசு கிறிஸ்து, யோவான் ஸ்நானகன், எலியா, யோபு, இது மாதிரி அநேக பரிசுத்தவான்கள் வனாந்தர பாதை வழியா கடந்து வந்ததை நம்ம பாக்குறோம். இந்த வனாந்தர பாதையில ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. அது என்னன்னா, கர்த்தருடைய சத்தத்தை இந்த வனாந்தர பாதையில நம்ம கேட்கலாம். ஏன்னா வேத வசனம் சொல்லுது, சங்கீதம் இருபத்தி ஒன்பதுல காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணுகிற கர்த்தருடைய சத்தம்னு வேத வசனம் சொல்லுது. லூக்கா மூணாவது அதிகாரத்துல யோவான் ஸ்நானகன் வனாந்தரத்திலே சகரியாவின் குமாரனாகிய யோவானுக்கு தேவனுடைய வார்த்தை உண்டாயிற்று. யோவான் ஸ்நானகனுக்கு வனாந்தரத்துலதான் கர்த்தருடைய சத்தம் கேட்டுச்சு. அந்த வனாந்தரத்துலதான் இயேசு கிறிஸ்துவானவர் பரிசுத்த ஆவியானவரால அபிஷேகம் பண்ணப்படுறார். பிதாவுடைய வார்த்தைய இவர் என்னுடைய நேசகுமாரன் என்கிற அந்த அங்கீகாரம் அந்த வனாந்தர பாதையில தான் கிடைக்குது. இன்றைக்கு நீங்களும் நானும் வனாந்தர பாதையில சென்று கொண்டிருப்போமானால் கர்த்தருடைய சத்தம் கேட்கிறவர்களாய் நம்ம காணப்படணும். அப்படின்னா இந்த வனாந்தர பாதையில நம்ம எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்களை போல முறுமுறுக்கிறவர்களாய், பரீட்சை பார்க்கிறவர்களாய், இருமாப்புள்ள கடின இருதயம் உள்ளவர்களாய் நம்ம இருக்கக்கூடாதுன்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆனா நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னா, சில வேளைகள்ல வனாந்தர பாதைகள்ல ஆண்டவரே உமக்கு கண் இருக்கா இல்லையா, ஏன் இதை எனக்கு அனுமதிச்சிங்க, உம்முடைய காது என்னுடைய குமுறலை கேக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி கர்த்தரை குறை கூறுகிறவர்களாய் காணப்படுறோம். அதை விட்டுட்டு நம்ம கர்த்தருடைய சமூகத்துல அமர்ந்திருந்து கர்த்தரை துதித்து, ஆண்டவரே நான் என்ன திருத்திக் கொள்ளணும் எனக்கு சொல்லுங்க ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம கேட்கலாம். ஆண்டவர் சோதித்தருகிற பொழுது நம்மளுடைய விசுவாசம் நிரூபிக்கப்பட்டதாய் நம்ம ஜெயிக்கிறவர்களாய் காணப்படலாம். அப்பொழுது இந்த வனாந்தர பாதை நமக்கு வெற்றியுள்ள பாதையாக மாறும். ஆமீன்.